முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கந்த சஷ்டி விரதம் முறைகளும் பலன்களும். கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது? ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி மகா சஷ்டி என அழைக்கப்படுகிறது. அந்த நாளை சேர்த்து மொத்தம் ஆறு நாட்கள் விரதம் இருப்பது சூரசம்ஹார பெருவிழாவுடன் இந்த விரதம் நிறைவடையும். கந்தசஷ்டி விரதம் விரதம் இருக்கும் ஆன்மீக அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விரத முறைகளும் அதற்கான பலன்களும் பார்க்கலாம். குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும் வேலைவாய்ப்பு, கடன் தொல்லை நீங்கவும் இவ்விரதத்தை கடைபிடிப்பது நன்று. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதன் உண்மையான பொருள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதாகும். எனவே குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகவும் சிறந்த விரதமாகும். சுருக்கமாக சொன்னால் இவ்விரதத்தை கடைபிடிப்பது விரும்பிய பலனை பெறலாம். முருகன் அருள் வேண்டிய பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிக சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் என்ற பொருளும் உண்டு. கந்த சஷ்டியாக ஐப்பசி மாத சுக்லபட்ச சஷ்டி முதல் அந்த ஆண்டு முழுவதும் வரும் இருபத்தி நான்கு சஷ்டிகளும் இவ்விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். கந்த சஷ்டி தினத்திற்கு முன் வரும் பிரதமை முதல் ஆறு நாட்களும் உமிழ்நீர் உள்ளே விழா விழுங்காதவாறு நோன்பிருந்து இவ்விரதத்தை இருப்பது ஒரு முறை. அவ்வாறு இயலாதவர்கள் அந்த நாட்களில் ஒரு முறை வீதம் ஆறு மிளகையும் ஆறு கை நீரையும் அருந்தலாம். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம்பழச்சாறு, நார்த்தம் பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாது. விரத நாட்களில் அதிகாலையில் எழுந்திருந்து நாட்கடன்களை முடித்து திருநீரணிந்து முருகவேலை தியானித்து பின் நீராடி தோய்த்துலர்ந்த இது ஆடைகளை அணிந்து தம்பத்திலும் பிம்பத்திலும் கும்பத்திலும் ஒரு முருகவேலை வழிபட்டு இரவில் நெய்யில் சமைத்த மோதகத்தை நிவேதித்து பூசிக்க வேண்டும். ஏழாம் நாள் காலை விதிப்படி பூசித்து கந்தன் அடியார்களுடன் அமர்ந்து பாராயணம் செய்தல் வேண்டும் என்று கந்த புராணம் விதிக்கின்றது. கந்தவேல் சூரபத்மனை வெற்றி கொண்ட நாளே கந்த சஷ்டி. நமது உள்ளத்தில் ஆட்சி செய்து வாழும் காமம் முதலிய சூர மதுமனை முருகவேலின் ஞான வேலினால் அழித்து பேரின்பம் எய்தும் குறிப்பே சூரசம்ஹாரத்தின் பொருளாகும். அதற்குரிய ஆன்மீக வீரம் பெற உதவுவதே கந்தசஷ்டி விரதமாகும். கந்தசஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் செகமாயை என்று தொடங்கும் திருப்புகழை பாராயணம் செய்வோருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று கூறியுள்ளார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். கந்த சஷ்டி விரதம் இருப்போருக்கு குடும்பத்தில் மன நிம்மதி உண்டாகும், எதிரிகள் தொல்லை நீங்கும், நன்மக்கட்பேறும் கிடைக்கும் என்பது உண்மை. சஷ்டி ஆறு நாட்களும் கந்த புராணம் படிப்பது என்பது ஒரு வகை வழிபாடாகும். பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபரதாச சுவாமிகள் கந்த புராணத்தின் சுருக்கமாக முதல்வன் புராண முடிப்பு என்னும் பத்து பாடல்களை அருளியுள்ளார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் குமரகுருபர சுவாமிகள் பாடியுள்ள கந்தர் கலி வெண்பாவும் கந்த புராணத்தின் சாரமாகும். பிரதமை தொடங்கி சஷ்டி முடிய ஆறு நாட்களும் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்களும் உண்டு. ஆறு நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமாவது எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மற்ற தினங்களில் பால் பழம் சாப்பிடலாம். முருகனுக்காக வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் அதை ஐப்பசி மாத முதல் வெள்ளிக்கிழமையன்று தொடங்குவது சிறப்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி அன்றைய பூஜை முதலானவற்றை முடித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு முறைப்படி முருகப்பெருமானின் விக்கிரகத்தையோ அல்லது படத்தையோ வைத்து பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் பூஜையை முடித்த பின் கோயிலுக்கு சென்று அங்கும் சிறப்பு தூப தீப வழி நைவேத்தியத்துடன் வழிபாடு செய்ய வேண்டும். இரவில் பால் பழம் மட்டும் அருந்தலாம். சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்ரீ கந்தவேத பாதசவம், சண்முக கவசம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம், திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் முதலான நூல்களை ஆறு நாட்களும் பாராயணம் செய்வது விசேஷம். வேண்டுவன யாவும் தரும். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையாக சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருங்கள். பொதுவாக விரத தினங்களில் மக்கள் சைவமாக இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு பலகாரங்களை விருப்பமாக உண்ணுகின்றனர். ஆனால் விரதத்தை சேமத்தோடு கூடியதாக இருப்பதே முழு பலனை தரும். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒருபொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். ஆனால் வயோதிகர்கள், நோயாளிகள் ஆகியோர் விரதத்தின் போது அவரவர் உடல்நிலைக்கு தக்கபடி நடந்து கொள்ள விதிவிலக்கு உண்டு. காலை மாலை ஆகிய இரு வேளையும் நீராடுவது நல்லது. காலை மாலை வழிபாட்டின் பொழுது அவசியம் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். ஆறு நாட்களும் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் அவசியம். மாலை மலைக்கோயிலாக இருப்பின் காலையிலும் மாலையிலும் முருகனுக்குரிய துதிகளை மனதில் ஜபித்தபடியே கிரிவலம் வருவது நன்மை தரும். சூர சம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டு கொண்டு வழக்கமாக இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிடுங்கள். பிறகு சஷ்டி விரதம் இருந்த பலன் கிட்ட அருள் வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டுங்கள். அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள முருகன் படம் அல்லது சிறிய முருகன் தினை எடுத்து கைகளில் வைத்துக்கொண்டு ஆறுமுகனை அகமொன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். பின் உங்கள் வசதிக்கேற்றபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனிடம் படம் அல்லது விக்கிரகத்திற்கு போட்டு வைத்து பூ போட்டு அலங்கரியுங்கள். பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் மீது விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை புகை செய்து நறுமணம் கமல செய்யுங்கள். மனம் முழுவதும் அந்த மயில் வாகனையே நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். ஏதும் இயலாதவர்கள் கந்த புராணம், முருகாசரணம், கந்தாசரணம், கார்த்திகா பாலாசரணம் என்று உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். முன் செய்த பழிக்கு துணை முருகா என்னும் நாமம் என்பார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபித்தாலே நன்மை தரும். நிறைவாக தீப ஆராதனை காட்டிய பின் இயன்ற நைவேத்தியம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோருக்கும் எளியோனே கந்தக்கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றருள்வார். ஆனால் முழு மனதோடு செய்வது முக்கியம். அன்று மாலை ஒரு சிலர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூரில் கடலில் நீராடுவர். மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலோ இதர நீர்நிலையிலோ நீராட வேண்டியது அவசியம். அன்று இரவு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து முடிந்தால் மாவிளக்கு போடுங்கள். பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வேறு சிலரோ மறுநாள் முருகன் கோவில்களில் நடக்கும் பாவாடை நைவேத்தியத்தை தரிசனம் செய்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்றும் கூறுவதும் உண்டு. வேலவன் அருளால் மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டியது யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். நம் பிறவி பிணி நீங்கி முருகன் அருள் எப்போதும் துணை நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.